Welcome to AswiKavi Creatives. Hi friends, நான் உங்கள் அஸ்விகவி பேசுகிறேன். இன்றைக்கி இந்த வீடியோவில் பாருங்கள், திருவண்ணாமலையிலேருந்து ஒரு சிஸ்டர் வந்து ஒயர் பீட்ஸ் ஆர்டர் கேட்டிருக்கிறாங்க. கிளாஸ் ஒயரு ஒயிட்டில் ஒரு 4 ரோல் கேட்டிருக்கிறாங்க. அப்புறம் நெல்லிக்காய் பீட்ஸு ஒரு 6 கலர் கேட்டிருக்கிறாங்க. உங்களுக்கும் இது போல் தேவை அப்படின்னா 8489753986 அப்படிங்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், எல்லாமே ஒயிட் கலர் ஒயரில் போடுறதுக்காக அவங்க கேட்டிருக்கிறாங்க. கிளாஸ் ஒயர் தான், கண்ணாடி போல் இருக்குமே அந்த மாதிரி நமக்கு டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கக்கூடிய அந்த கிளாஸு. இதில் ஒரு 4 ரோல் கேட்டிருக்கிறாங்க. பாருங்கள், இது நமக்கு பார்க்குறதுக்கு இது போல் நமக்கு ஷைனிங்காக இருக்கும், டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கும் இந்த ஒயிட்டு கிளாஸ் ஒயிட்டு. அடுத்து பீட்ஸ் பார்த்திங்கன்னா பாருங்கள், கலர் எந்த அளவுக்கு பளிச்சுன்னு இருக்குன்னு சொல்லிட்டு பாருங்கள். இது ஒவ்வொன்றுமே 100 கிராம் பேக்கெட்டு நெல்லிக்காய் பீட்ஸு. பேரட் க்ரீனு ஒரு பாக்கெட்டு, ரெட்டு ஒரு பாக்கெட்டு, அடுத்து டார்க் ப்ளூ கலர் எல்லாமே பாருங்கள், ரொம்ப ஷைனிங்காகவும் இருக்கும். மணி குவாலிட்டி எப்படி இருக்குன்னு பாருங்கள், எந்த அளவுக்கு இருக்குன்னு சொல்லிட்டு அப்படியே பார்க்குறதுக்கு அந்தளவுக்கு ஃபினிஷிங் நீட்டாக இருக்கும். நம்ம கூட போட்டோம்னாலும் ரொம்ப அழகாகவே இருக்கும். பாருங்கள், ரெட்டும் பாருங்கள் எவ்வளோ பிரைட்டாக இருக்குன்னு சொல்லிட்டு பாருங்கள். அடுத்து வந்து க்ரீனு, இது வந்து டார்க்கு க்ரீனு, டார்க்கு க்ரீனு. இது ராமர் க்ரீனுன்னு சொல்லுவோமே அந்த க்ரீனு. இதில் கொஞ்சம் நமக்கு மயில் ப்ளூ மாதிரி தெரியுது. இது ராமர் பச்சைன்னு சொல்லுவோமே அந்த கலரு. ஸோ இது ரெண்டுமே க்ரீனு, இதுவுமே க்ரீன் தான். அடுத்து பேபி பிங்க்கு பாருங்கள், இது எந்த அளவுக்கு இருக்குன்னு சொல்லிட்டு பாருங்கள். ஸோ குவாலிட்டி ரொம்பவே சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ஷைனிங்காக இருக்கும். ஸோ தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு தேவை அப்படின்னா நீங்கள் வந்து என்னோடய நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள் வாட்ஸ்அப்பில், இல்லைன்னா கால் பண்ணி கூட நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். கூடைகளும் போட்டு சேல்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங். Thank you friends.